ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவில் பயிற்சித்தாள் 16ல் 11லேருந்து 15 வரை இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 11வது கொஷின் பாருங்கள். சரியா தவறா என கூறுக, மேலும் காரணத்தை கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. கொஷின் பாருங்கள். கீழ்காணும் படத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள உருமாற்றம் எதிரொலிப்பு ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எதிரொலிப்புன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு ஃப்ளைட்டு, இங்கே ஒரு ஃப்ளைட் கொடுத்துருவாங்க. இது எதிரொலிப்பா? எதிரொலிப்புனா இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த சைடு பார்த்த மாதிரி வந்திருக்கணும். ஆனால் இங்கே கொடுத்துருக்க படம் அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க, முன்னாடி கொடுத்துருக்குறாங்க. அப்போது இது இடப்பெயர்வுன்னு வரும். அப்போது இது அவங்க உருமாற்றம் எதிரொலிப்பு சொல்லியிருக்கிறது தவறு. அப்போ இது பார்த்திங்கன்னா தவறு. இது வந்து இடப்பெயர்வு, இடப்பெயர்வு உருமாற்றம் வரும். அவ்வளோதான் அதுக்கு ஆன்சர். அடுத்தது 12வது கொஷின் பாருங்கள். ஒரு கண்ணாடி செங்குத்தாக வைக்கப்படும் போது கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில எழுத்துக்களிலிருந்து எதிரொலிப்பில் காணும் ஒத்த எழுத்துக்களை பட்டியலிடுக. நம்ம செங்குத்தாக வச்சு எதிரொலிக்கும் போது அதே மாதிரி வந்துச்சுன்னா அதுதான் எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை நம்ம செங்குத்தானா நேராக இந்த மாதிரி வரணும். அப்போது நேராக எழுதிக்கலாம். ஹெச்சு எஸ்ஸு எல்லு எம்மு கே. அப்போ செங்குத்தா. இது கண்ணாடியில் வந்துச்சுன்னா ஹெச் அதே மாதிரி தான் வரும். எஸ் இங்கே இருக்குதுன்னா இது இந்த மாதிரி வரும், திரும்பி வரும். எல்லுனா இப்படி வரும். எம்முனா இது இருக்கிறதே அதே மாதிரி தான் வரும். கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திரும்பி வரும். அப்போ இதில் எது அதே மாதிரி வருது? ஹெச்சோ எம்மு தானே. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஹெச்சோ எம்மு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 12வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 13வது கொஷின் பாருங்கள். 0 1 2 3 4 5 6 7 8 9 ஆகிய எண்கள் 180 டிகிரி கோண சுழற்சிக்கு பிறகும் ஒத்திருக்கும் எண்களை பட்டியலிடுக. 180 டிகிரி நீங்கள் திருப்பணும். திருப்பினீங்கன்னா அதே மாதிரி வந்துச்சுன்னா அதுதான். அப்போ 0 நீங்கள் எந்த சைடு திருப்பினீங்களோ அதே தான் வரும். அப்போது இதுக்கு 0. அதுக்கப்புறம் 1 1 கூட அதே தான் வரும். அதுக்கப்புறம் இந்த நம்பர் 2 3 4 5 6 எல்லாம் வராது, 7 வராது. 8 திருப்பினீங்கன்னா 8 அதே மாதிரி தான் வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் 13வது பார்த்தீங்கன்னா இந்த 3 நம்பர்ஸ். அதுக்கப்புறம் 14வது கொஷின் பாருங்கள். கட்டத்தில் இடம்பெற்றுள்ள உருவத்தின் புதிய நிலையை இடப்பெயர்வு வரைக. 3 வந்து இடது பக்கமாக, 4 மேலேன்னு சொல்கிறாங்க. அப்போ 3 இடது பக்கமானா இதுலேருந்து தான் நம்ம கூட்டணும். அப்போ இது 1, இது 2, இது 3. அப்போ 3னா இந்த இடத்துல முடியுதுங்களா? இங்கே 2 இங்கே வந்து முடியுது. அதனால இது வந்து அதே மாதிரி நம்ம 3 சொல்லியிருக்கனால நம்ம 3 இங்கே முடிக்கிறோம். அப்போ இந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வரும். இந்த கீழே இங்கே பாயிண்ட் இருக்குதுங்களா? அப்போ இந்த பாயிண்ட் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வரும். ஏன்னா 4 மேலே சொல்லியிருக்கனால இது 1 2 3 4. அப்போது இந்த பாயிண்ட் இந்த இடத்துல வரும் பாதியில். அப்போது இந்த 2க்கு வரும். அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டுக்கு நேராக இங்கே 2 மேலே வரும்.
கட்டம் கொடுக்காதனால உங்களுக்கு இந்த மாதிரி தான் படம் வரும், மேலே படம் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு 14வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 15வது கொஷின் பாருங்கள். ஒரு சதுரங்க பலகையில் குதிரையின் ஒரு நகர்வில் காணும் ஏதேனும் 4 சாதகமான இடப்பெயர்வுகளை எழுதுக. அப்போ குதிரையோட படம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அது குதிரை எந்தெந்த மாதிரி நகரும்னு நம்ம எழுதணும். அப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 வலது பக்கமாகவும் 2 மேல் பக்கமாகவும், அல்லது 1 வலது பக்கமாகவும் 2 கீழ் பக்கமாகவும், அல்லது 2 வலது பக்கமாகவும் 1 கீழ் பக்கமாகவும், அல்லது 2 இடது பக்கமாகவும் 1 மேல் பக்கமாகவும். இந்த மாதிரி 4 நகர்வுகளை குதிரை பெற்றிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 15வதுக்கு ஆன்சர். இதோட இந்த பயிற்சி தாள் கூட முடியுது. புரிஞ்சுதுங்களா?